ஹாய் கைஸ், அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. Welcome back to Ajith Talkies சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. நண்பர்களே எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ரொம்ப சந்தோஷம் நண்பர்களே. ஸோ நம்மளுடைய லைவில் வந்து ஜாயின் பண்ணி பார்த்த எல்லாருக்கும் முத்துக்குமரன் இத்தகுமரன் கைஸ், ஒன்றும் இல்லைங்க, யார் மனதையும் புண்படுத்துவதற்காக இல்லை. வளவலன்னு பேசிக்கிட்டு இருக்காங்களா, பெருசாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இல்லையா, அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. நண்பர்களே என்ன நினைக்கிறீங்க? ஸோ இந்த சீசன் கண்டஸ்டன்ஸ்லாம் பயங்கரமாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் வந்து நல்ல நல்ல பிளேயர்கள்லாம் நல்ல நல்ல ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் யாருக்கு எந்த கண்டஸ்டன்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ சூப்பராக எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நம்மளுடைய Ajith Talkies சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாவ், சூப்பருங்க, நைஸ் நைஸ். வாங்க, வால்யூம் கேட்கலையா? நான் பேசுகிறது கேட்கலையா? ஓ my God, என்ன சொல்கிறீங்க? அச்சோ, நான் பேசுகிறது கேட்கும்னு நினைக்கிறேன், இல்லையா? ஏன் இவ்வளோ கம்மியாக இருக்குது? Hello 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 hello. Okay guys, இப்போ நான் பேசுகிறது கேட்கும். நன்றாக இருக்கிறீர்களா? எல்லாரும் வந்து நியூ இயர் எப்படி செலிப்ரேட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட் இந்த சீசனை வின் பண்ணுவாரா இல்லையா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஹெக்கம்மா ஹெக்கம்மா. அனிருத் ரவிச்சந்திரர். எங்கே செல்லும் இந்த பாதை? ஹை கைஸ், என்ன இருக்கு ஞாபகம்? யாருக்கு ஞாபகம்? நியூ இயர் பிளான் என்ன அட்மின் ப்ரோ? நியூ இயர்க்கா? நியூ இயர்க்கு வந்து பிக் பாஸில் நல்லா கண்டென்ட்டு கொடுப்பாங்க, ஸோ நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவங்க யாரும் நாங்கள் கண்டென்ட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாலாம் இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது? Okay guys, next I like ராணான்னு போட்டிருக்காங்க. Okay, vote for Rayan, super.
லைக் ராணவா? சூப்பரு. நிறைய பேருக்கு வந்து ராணவ் பிடிச்சிருக்குங்க. ஆக்சுவலி வந்து மற்ற கண்டஸ்டன்ஸ்க்கு இருக்கிற சப்போர்ட்டை விட ராணவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுத்துட்ருக்குறாங்க பீப்புள். அதை பார்க்கும்போது ஒருவேளை அந்த டாப் 5 கண்டஸ்டன்டில் கண்டிப்பாக ராணவ் இருப்பார் அப்படின்னு தோணுது நண்பர்களே. எழுவோம் எழுவோம் ஒன்றாய் எழுவோம். என்னென்ன கமெண்ட் கொடுக்குறீங்க அதை பார்ப்போம் first. Wow, nice guys. Okay guys, next bro உங்கள் பிளான் என்ன நியூ இயருக்கு? நியூ இயர்க்கா? எனக்கு எந்த பிளானும் இல்லை நண்பர்களே. நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்ச்சுக்கு போவோம், சரிங்களா? நியூ இயர் அதுவுமா வந்து சர்ச்சுக்கு போவோம். போயிட்டு வந்தோமா, சாப்பிட்டோமா, தூங்குனோமா அப்படின்னு வேலை போயிடும். Bro I like you, thank you Fathi. So நீங்கள் யாரெல்லாம் லைக் பண்ணுறீங்களோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதாவது பிக் பாஸ் கண்டஸ்டண்ட்டாக சொன்னேன். ஓகே, ஸோ சொல்லுங்கள் நண்பர்களே, நீங்கள் யாரெல்லாம் லைக் பண்ணுறீங்க பிக் பாஸ் கண்டஸ்டண்ட்டில் அப்படின்னு சொல்லுங்கள். யா, ஸோ நண்பர்களே, யாரெல்லாம் இதில் டெய்லி ஓட் போடுற ஆட்கள், யார் யாரெல்லாம் வந்து ரெகுலராக வந்து நான் பிக் பாஸ் கண்டஸ்டண்ட்டுக்கு ஹாட் ஸ்டாரில் போயிட்டு ஓட் போடுவேன் அப்படின்னா யாரெல்லாம் சொல்கிறீங்க? ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும். ஹாய் விகேஷா, ஏதோ கேட்டிங்களே, என்ன கேட்டீங்க? ஹாய் அட்மின் அண்ணா, வாங்க Sandhya. Happy new year all. Rifan, hi Rifan, happy new year. நான் சொம்பு இல்லை, என்னுடைய ஒரு ஃபேவரட் லைரா. என்ன சொம்பு ப்ரோ? இந்த சீசனில் யாரையும் லைக் பண்ணல. அது கண்டிப்பாக எனக்கெலாம் அதனால் சுத்தமாக இன்ட்ரெஸ்ட்டே கிடையாதுங்க. நான்லாம் வந்து உட்காந்து லைவ் பண்ணுறேன்னு பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து செம போரில் உட்காந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஆக்சுவலி தமிழ் மகன் முத்து வின்னர், தமிழ் மகன் முத்து வின்னரா? வரட்டுங்க வரட்டுங்க. ஓட் ஃபார் அயான் கண்டிப்பாக. You are from Kalai. Yesterday 9:45க்கு N live link வரல. எங்கள் நேற்று நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தேங்க ஆக்சுவலி. அதனால் நேற்று நான் லைவ் எதுவுமே பண்ணல. ப்ளஸ் அங்கே இன்ட்ரெஸ்டிங்காகவும் இல்லைல்ல, ப்ளஸ் ஆடியன்ஸும் பெருசாக வந்து ஒன்றும் பார்க்குறதெல்லாம் கிடையாது நண்பர்களே. ஏதாவது வீக்கெண்டு டே வேணால் வியூஸ் வந்து போகும், மற்ற நாள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து வியூஸே போகாதுங்க. பிறகு அதை போட்டு உட்காந்து டைமை போட்டு ஸ்பெண்ட் பண்ணி வியூஸ் போகலைன்னா வருத்தமாக இருக்கும். அதுக்கு போடாமலே இருக்கலாம் அப்படின்னு தோணும் நண்பர்களே. அவ்வளோதான்.
அதாவது ஒன்று போடுறோம் அப்படின்னா அதுக்கு வியூஸ் போகணும். வியூஸ் போகலன்னா அதை போட்டு என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. அதனாலேயே வராமலே இருக்கிறது நல்லதுன்னு தோணும் சில டைம்லாம். ஓகே அவ்வளோதான். திரை தீ பிடிக்கும், வெடி வெடிக்கும், ஒருத்தன் வந்தா பட நடுங்கும், கூட்டம் எல்லாம் தோல்வி மட்டும் பழகிடணும், பல பேரின் முகமா இனி ஆடுற முகம்தானே, யாடி நினைச்சா பீஸ்ட். சில பேர். ஓகே கைஸ், கமெண்ட் என்ன வருது? கமெண்ட்டை பார்ப்போம். ஓகே ப்ரோ, இன்னைக்கு லைவ் வருமா? பார்ப்போம் பார்ப்போம் எப்படின்ட்டு. My vote Ranav சூப்பருங்க. யூடியூப் ஓப்பன் பண்ணால் நீங்கள் வந்தீங்க. ஸோ லைவ் பார்க்குற பிக் பாஸ் இன்ட்ரெஸ்ட் இல்லை பிரகாஷ். அப்படியா விகேஷா, உங்களுக்கும் அதே தானா? சேம் திங்கா? சூப்பரு. சும்மா பேசிட்டு இருக்காதீங்க, லைவ் போடுங்க. சும்மா பேசுகிறதுக்கு தாங்க. லைவ் போட்டாலும் 100 வியூஸ் தான் போகுது. நான் உட்காந்து பேசினாலும் அதே 100 வியூஸ் தான் போகுது. அப்புறம் எதுக்கு நான் லைவை போட்டு உட்காந்துக்கிட்டு நானே பேசலாமே. ஓகே அட்வின் ப்ரோ, உங்கள் ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது? என்னோடய ஒர்க்கெலாம் நல்லா போய்கிட்டு இருக்கு. ஆக்சுவலி வந்து ஃபினாலேலாம் நான் லைவ் பண்ணுவேனாங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். என்றைக்கு ஃபினாலே வருது நண்பர்களே? என்றைக்கு கிராண்ட் ஃபினாலேலாம் வருது? BB 8 Tamil. So எந்த டேட்டில் வந்து நம்ம இது வரோம் அப்படிங்கிறத சொல்லுங்கள் நண்பர்களே. அதாவது அது என்னது, கிராண்ட் ஃபினாலேவா? இன்றைக்கி வந்து எத்தனாவது டேட் போயிட்டுருக்கு? ஓ, 86வது நாள் போய்கிட்டு இருக்கா? 86வது நாள் போகுதா நண்பர்களே? அப்போ இன்னும் ஒரு 10. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விகேஷா சூப்பரு. கிருஷா எப்போ லைவ் ஸ்டார்ட் ஆகும்? சீக்கிரமாக ஸ்டார்ட் ஆகிடும் கிருஷா, சரிங்களா?
19 வரும் போல் ஃபினாலே. ஓ, 19க்கு ஆயிருமா? ஓரளவு வந்தாலும் பண்ணுவேன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். எனக்கு அதில் ஒரு 3 டேஸ் லீவ் வரும். ஆனால் 19ஆம் தேதி கஷ்டம், அன்றைக்கி ஷூட் இருக்குது. 17ஆம் தேதி பாசிபிள் இருக்குது, 16ஆம் தேதி பாசிபிள் இருக்குது, 15 பாசிபிள் இருக்குது. ஆனால் கொஞ்சம் பிஸி. பார்ப்போம். ஓகே ஹரிராம் வணக்கம் வணக்கம். வாட் ஹரி. நண்பர்களே சொல்லுங்கள், நீங்கள் எல்லாரும் இந்த நியூ இயருக்கு வந்து என்ன ரெசல்யூஷன் வச்சுருக்கிறீங்க அதை சொல்லுங்கள். அதாவது பிக் பாஸை கேட்கல, பொதுவாக நீங்கள் எல்லாரும் என்ன ரெசல்யூஷன் இந்த நியூ இயருக்கு நான் இதை ஸ்டாப் பண்ணுவேன் அப்படின்னா ஏதோ சொல்லுவீங்க, அதை சொல்லுங்கள். இதெல்லாம் நான் அவாய்ட் பண்ண போகிறேன், நான் நல்ல பையனாக இருக்க போகிறேன் அப்படின்னு எதாவது சொல்லுவீங்க. ப்ரோ யார் மேலே தப்பு சொல்லுங்கள் bro. Arun R Muthu R Ranav. யாரோ தப்பு இருந்துட்டு போட்டுங்க, மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறாங்க. அதை பார்க்க நல்லாவே இல்லை, இன்ட்ரெஸ்டிங்காகவும் இல்லை. அதை பற்றி பேசி மட்டும் நம்ம என்ன பண்ண போகிறோம்? வேஸ்ட்டாக போயிட்டுருக்குங்க இந்த சீசனு. ஒரு நல்ல சீசனாக இருந்தால் பரவாயில்ல, ஆனால் இப்படி இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல நண்பர்களே. டப்பா அருண் பற்றி பேசுங்களா? டப்பா அருண் சொல்லிவிட்டீங்களே, ஏங்க இப்படிலாம் சொல்லலாமாங்க அவரை பார்த்து? ஓகே சாப்பிட்டாச்சா பிரகாஷ்? இனி தாங்க சாப்பிடணும். விகேஷா நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க ப்ரோ? என் பையன் நேமு நவநீத். உங்களுக்கு happy new year. Thank you. நவநீத்துக்கும் happy new year, உங்களுக்கும் ஹாப்பி நியூ இயர் அக்கா. ப்ரோ நம்ம ஒன்று நினச்சா மேலே இருக்கிறவன் ஒன்று நினைப்பான். ஸோ எதுவுமே பிளான் பண்ணுறது இல்லை. அது சரி, கரெக்டு தான். என்ன பண்ணுறது? குட் பிளேயர் ராணவ் கண்டிப்பாக. சந்தியா லைவ் போடுங்கண்ணா. லைவ்லாம் போடலாங்க சரிங்களா? எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, நான் அதை அப்படியே பார்த்துட்ருக்கேன் சைடில். அது முடித்ததுமே லைவ் போடுறேன் சரிங்களா?
Adjust whitening, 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 saturations, highlights. Oh super nice, நல்லா வந்துருச்சே. ஓகே கைஸ் வாங்க, you work. S, next முத்துக்குமரனை பற்றி சொல்லுங்கள். நல்ல கண்டஸ்டன்ட் தாங்க, நல்லா தாங்க பேசுகிறாரு. அவர் பேசக்கூடிய அந்த பாயிண்டிங்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் சில நேரம் அவர் பண்ணுறது கரெக்ட் அப்படின்னு பண்ணுறது மட்டும்தான் தப்பாக தெரிகிறது நண்பர்களே. மற்றபடி அவர் ஒரு நல்ல ஒரு பிளேயர் தான். அவர் அதிலெல்லாம் குறை சொல்ல முடியாது. நல்லா தான் பேசுவார், தெளிவாக தான் பேசுவார். ஆனால் அவருக்குன்னு ஒன்று வரும்பொழுது அவருக்கு ஏற்ற மாதிரி மாற்றிப்பாருங்க. ஸோ அது மட்டும் தான் அவர்கிட்ட நான் ஒரு மைனஸாக பார்த்தது. மற்றபடி ஒரு குட் பிளேயர் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ticket to finale task. Okay bro, என் பையன் ஹாப்பி, நீங்கள் நவனீந்துன்னு சொன்னதும் ஓ சூப்பருங்க, Nice nice nice. Hari Ram, hi Hariram வாங்க. ஓகே ப்ரோ சூப்பருங்க, training bro Hariram nice. Muthu fan from Ramnad, wow nice. ராமநாட்டிலேருந்து பார்க்குறீங்களா? ரொம்ப நன்றி. ராமநாட்டில் தானேங்க அந்த ஒரு ஊர் பேர் உண்டு. அந்த ஊர் பேர் நம்ம தம்பி ஒருத்தன் இருக்கான் ராமநாட்டில். தேவிப்பட்டினம். கைஸ் தேவிப்பட்டினம் எங்கே இருக்குங்க? முத்து நம்ம பிரெயின் வாஷ் பண்ணுறாரு. வீட்டில் இருக்கிற ட்ரெஸ்ஸை வாஷ் பண்ணாருன்னா பரவாயில்ல, பிரெயினை வாஷ் பண்ணி என்ன பண்ண போகிறாரு? Okay guys. Oh my God. Okay Arun graph, என்ன கிராஃப்? ஆட்டோகிராஃபா இல்லை அவருடைய க்ரோத்தை சொல்கிறீங்களா? எதுக்குடா ஒயிட்டாக மாறுது?
Clarity vintage okay okay fine. Colour மாறாதே, colour மாறாதே. So my god. Okay Sadbin bro, so joke செம்ம காமெடியாக இருக்குது. எப்படி ப்ரோ? சும்மாங்க நீங்கள் வேறு. ஹாய் பிரதர் வாங்க, ஹன்ஷித் வாங்க, welcome bro. நல்லா காமெடி பண்ணுறீங்க. காமெடி பண்ணுறேனா அப்படியாங்க தெரிகிறது? அந்த அளவுக்கு எதுவும் பண்ண மாட்டேங்க. நானே சும்மா வாயில் வந்ததை அடிச்சு விட்றேன். அதனால் பெரிய காமெடி பண்ணுறாள்னுலாம் நினச்சிடாதீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ, எந்த சேனல் லைவ் ஓப்பன் பண்ணாலும் நீங்கள் தான் இருக்கீங்க ப்ரோ. உங்களை தான் அதிகமாக பார்க்குறேன். அப்படியா? எனக்கு ஒன்றும் அப்படி காட்ட மாட்டேங்குதுங்களே. உங்கள் கண்ணு முன்னாடி நான் அடிக்கடி வரேன்னா ஏதோ பாக்கியம் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் பாக்கியம் பண்ணியிருக்கிறீங்க. அது என்ன பாக்கியம் தான் தெரிய மாட்டேங்குது. ஓகே. தமிழ் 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 செந்தமிழ் நாட்டு தமிழச்சியே சேலை உடுக்க தயங்குறியே. Okay, mistake mistake. Okay, next வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ லைவ் எப்போன்னு சொல்லுங்கள். 9:30 சரிங்களா? ஆடம் வாங்க, விக்னேஷ்குமார் வாங்க, welcome. Muthu growth out ஆக்கிட்டாங்க முத்துவை. ஆமாங்க, கண்டிப்பாக ஆக்கிட்டாங்க. விக்னேஷ்குமார் ஹாய், விக்னேஷ்குமார் வாங்க. தேவிப்பட்டினம் ராம்நாட்லேருந்து 20 கிலோமீட்டரா? சின்ராஜ் எஸ் கரெக்டு. நம்ம தம்பி ஒருத்தன் அங்கே இருக்கான் அந்த ஊரில், நமக்கு தெரிஞ்ச பையன்.
அப்போ தான் அவன் சொன்னான். பாம்பன் பாம்பன் பாம்பன். ஹன்ஷித், ஹாய் ஹன்ஷித், வாங்க welcome. மலேசியாவிலேருந்து நித்தின், சூப்பருங்க. TSV 360 live வாங்க. முத்து முத்து பேச்சு, கண்டிப்பாக முத்து முத்து பேச்சு. பீஸ்ட்டு மூவி முத்து முத்து கண்ணால சுற்றி வந்தேன் பின்னால். Okay okay okay, 9:50 ஆயிடுச்சா? Oh my god. Next வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப். ஆமாம், இப்போ எதுக்கு பிரதீப்னு வந்துச்சு வாயில்? என் வாயில் வந்துச்சா? பாஸ்கர் வாங்க பாஸ்கர். லெவல் 3 இருக்கா? என்ன 3? Advance happy new year, thank you Kanshith. Bhaskar வாங்க. முத்து கேமில் out, I like you so much, hate Muthu, my vote Ranav. Super. Level 3 இருக்கானா? லெவல் 3னா என்ன அர்த்தம்? நான் இன்னும் சின்ன பையனாகவே இருக்கேன் நண்பர்களே. நீங்கள் பல விஷயங்கள் பேசுகிறீங்க, ஆனால் அந்த விஷயங்கள் தான் என்னென்னு தெரியாத அளவுக்கு தான் நான் இன்னும் இருக்கிறேன். ஓகே கைஸ், பட் நல்லது தான். நீங்கள் 1000 பேசுவீங்க, அந்த 1000த்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா உடலுக்கு கேடா நண்பர்களே. கேள்விப்பட்டேன். Amrish, hi Amrish, welcome Amrish. நல்லா இருக்கிறீங்களா அம்ரீஷ்? சூப்பரு. பிரதீப் ஞாபகம் வந்தார். ஓ, பிரதீப் ஞாபகம் வந்தாரா? எது சீசன் 7 பிரதீப்போ சொல்கிறீங்களா? ஓடு ஐயா போங்கு. Bro don't waste time please. Bhaskar, நான் என் டைமை தான் ஏன் வேஸ்ட்டு பண்ணுறேன், உன் டைமை ஏன் வேஸ்ட்டு பண்ணேன்? அங்கிட்டு போயா பாஸ்கர். ஐயா போங்கு. Bro how to Vishal 10 points தெரியலையே என்னென்ன வந்தாருன்னு. வேற எந்த பிரதீப்பு? ஃபுட்டு கழிச்சோ பிரகாஷ்? ஃபுட்டா இனிதான் போய் கழிக்கும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? Okay bye. Okay Bhaskar. ரொம்ப ரொம்ப நன்றிகள். நைஸ். ஐயா போங்கு, ஐயா போங்கு. பாஸ்கர் நன்றி நன்றி நன்றிகள் நண்பர்களே.
நண்பர்களே, நீங்கள் வந்து அனைவருமே இன்ஸ்டாகிராமில் இருக்கிறீங்க அப்படின்னா ஸோ என்னோடய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். யார் யாரெல்லாம் வந்து இன்ஸ்டாகிராம் வச்சுருக்கிறீங்களோ எல்லாருமே அந்த லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராம் வரும். ஸோ மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே. ஐயா பொங்கு, ஐயா பொங்கு,
குவித்தான் அவன் உன்னை படைத்தான்.
அவன் உன்னை படைத்தான். எல்லாரும் ரீல்ஸ் போடுறாங்க, நானும் ரீல்ஸ் போட போகிறேன். அகெயின் இன்ஸ்டா பக்கம் வர மாட்டீங்களா? இன்ஸ்டா பக்கமா வருவேங்க, லைவ் வந்தால் வர முடியாது, மற்ற நேரம் வருவேன் டைம் கிடைக்கும்போது. டிவியில் லைவ் பார்க்குறோம். Bye bro. Okay okay Kalaiselvi, bye பாய்ங்க. நன்றி நன்றிங்க. ஓகே கைஸ், நானும் ஒரு சிறிது நேரம் கழித்து வருகிறேன். தலை முத்து டிடிஎஃப் ஆனால் கூட ஓகே, ஆனால் மஞ்சரி ஜாக் மட்டும் this week வெளியே அனுப்புங்க. அனுப்பிடுவாங்க சொல்லிட்டீங்கல்ல. Okay tata, bye bye, see you, சந்திப்போம், சரிங்களா?